ஐநூறு சிறு தேயிலை உற்பத்தி கிராமங்கள் உருவாக்கப்படும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் ஐநூறு சிறு தேயிலை உற்பத்தி கிராமங்கள் உருவாக்கப்படும் எனவும் தேயிலையின் தரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் பெருந்தோட்டம் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி பிரதேச செயலகத்தில் இரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள சிறு தேயிலை உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவர் அங்கு மேலும் உரையாற்றுகையில், கடந்த காலங்களில் தேயிலை தொழில்துறையை முன்னேற்றுவதாக குறிப்பிட்டு சர்வதேச நாடுகளில் விளம்பரங்கள் வெளியிடுவதற்காக மாத்திரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் பணம் செலவிடப்பட்டுள்ளது. உலக வங்கியிடம் மாத்திரம் நாற்பத்தெட்டு தசம் ஒன்பது மில்லியன் டாலர்கள் பெறப்பட்டுள்ளன. இதில் அறுபது வேலை திட்டங்கள் தோல்வியடைந்துள்ளன. இந்த திட்டங்களுக்காக முன்னாள் அமைச்சர் தயாகமகேவின் மனைவி, லக்ஷ்மண் செனவிரத்னவின் மகன் மற்றும் சாலிய திசாநாயக்கவின் மனைவி ஆகியோரே பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தரமான தேயிலையை உற்பத்தி செய்யும் விதம், தேயிலை உற்பத்தியை அதிகரிப்பது தொடர்பில் உரையாற்றிய அமைச்சர், இலங்கை தேயிலை நாமத்தை உயர்நிலைக்கு கொண்டு செல்வதற்காக அனைவரும் இணைந்து செயற்படுவோம் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார்.